அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான பதிவு தான். எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தெய்வங்களை விட அருட்கடாட்சத்தை வந்து கொடுக்கக்கூடியது நவகிரக நாயகர்கள் தான். தெய்வங்களையே வந்து தன்னுடைய கட்டுக்குள் தான் இன்றும் வந்து நவகிரக நாயகர்கள் வைத்திருக்கிறார்கள். ஏன்னா தெய்வங்கள் வந்து நவகிரகம் சொன்னா தான், நவகிரகம் வழிவிட்டுச்சுன்னா தெய்வம் வழிவிட்டுரும். அந்த விதத்தில் 27 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அப்படிங்கிறத விட 27 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுக்கு யோகத்தை செய்யும் கிரகம் எதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கு, ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தா அதற்கு வந்து எனர்ஜியை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு அந்த கிரகத்தை ஸ்பெசிஃபிக்கா நம்ம வந்து என்ன சொன்னோம்னா வந்து அதற்குண்டான காயத்ரி மந்திரங்களை வந்து நாம் விவரமாக சொல்லி வழிபட்டோம் என்று சொன்னாலே கண்டிப்பாக இது 100% வேலை செஞ்சிடும். இதில் முக்கியமாக 27 நட்சத்திரங்களுக்கு அதிகமாக வந்து எனர்ஜியும் சக்தியும் கொடுக்கக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் ராகு, குரு, சனி, கேது இவர்களிடம்தான் இந்த 27 நட்சத்திர நபர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அடிமைப்பட்டிருக்கிறார்கள். இவங்களை மீறி வந்து என்ன செய்ய முடியாது. அப்ப ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் எந்தெந்த கிரகம் வந்து துணை நிற்கும், அந்த துணை நிற்பதை வந்து நாம் வந்து தெரிஞ்சு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அந்த இப்ப நமக்கு வந்து பொதுவாக 27 நட்சத்திரத்திற்கு உண்டான எனர்ஜி கோவில்கள், அந்த கோயிலில் போய் வந்து நம்ம வந்து என்ன எந்த கிரகத்தை வழிபாடு பண்ணணும், சாமி கும்பிடணும். அன்றாட வாழ்க்கைக்கு இந்த 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான கிரகங்களை வந்து நாம் எப்படி வழிபாடு பண்ணணும். அன்னன்னைக்கு இது எல்லா நாளும் வந்து என்ன சொன்னாலும் எனர்ஜி கோயிலுக்கு போயிட்டே இருக்க முடியாது. எல்லா நாளும் எனர்ஜி கோயில்களுக்கு போயிட்டே இருக்க முடியாது. அப்ப நாம் நமக்கு தேவையானது இப்போ ஒரு ரெண்டாம் இடத்திற்கு உண்டான கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறது, ரெண்டாம் இடத்து கிரகத்தோடைய உண்மையான சொரூபம் என்னன்னா யார் கால் வாங்கியிருக்காரோ அந்த கால் மூலமாகத்தான் அவர் வந்து எம்பி குதிக்க முடியும். அப்ப அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எதை வந்து நாம் கையில் பிடிச்சு வந்து என்ன சொன்னா வணங்கணும் அப்படிங்கிற ரகசியம்தான். அதை வந்து என்ன சொன்னான்னா டெய்லி இப்போ வந்து ஒருத்தருக்கு தனஸ்தானாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்கு, அதுக்கு எந்த கிரகத்தை பிடிச்சால் இலகுவாக வழி நடத்தும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். 27 நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். எப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் அசுவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அதை ஆக்டிவேஷன் பண்ணக்கூடிய சக்தி ராகு பகவானுக்கு தான் உண்டு.
அப்ப அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்பயுமே ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை தினமும் சொன்னால் அசுவதி நட்சத்திரம் வந்து பிரிஸ்க்னஸ் ஆயிரும். சரி, அசுவதி நட்சத்திரம் என்னுடைய நட்சத்திரம் கிடையாது, என்னுடைய தனஸ்தானாதிபதியோ லாபஸ்தானாதிபதியோ என்னுடைய சுகஸ்தானாதிபதியோ இல்லை ஏழுக்குடையவனோ அசுபதி நட்சத்திரத்தில் உட்காந்துட்டா நான் என்ன செய்வதுன்றான். சாஷ்டாங்கமாக ராகுவை வந்து நீங்கள் வழிபாடு பண்ண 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 கண்டிப்பாக எந்த கிரகம் அதில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா நமக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும், பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த பலன் கொடுப்பதற்கு யாரை வந்து என்ன சொன்னா துருப்பு சீட்டாக பயன்படுத்த வேண்டும், சாவி போட வேண்டும் என்பதுதான் இந்த ரகசியம். அப்ப அசுவதி நட்சத்திரத்தில் கிரகம் உட்கார்ந்திருந்தால் அந்த கிரகத்தை வேலை செய்ய வைக்கிறதற்கு நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா ராகு பகவானைத்தான் கண்டிப்பாக செயலாக்கத்துக்கு கொண்டு வரும். அதே சமயத்துல பரணிக்கும் ராகுதான், பரணிக்கும் ராகுதான், கார்த்திகை நட்சத்திரத்திற்கும் ராகுதான், ரோகிணி நட்சத்திரத்திற்கும் ராகு பகவான் தான், மிருகசீரிட நட்சத்திரத்திற்கும் ராகு பகவான். இந்த 4 பேருக்கும் என்ன சொன்னா அசுவதி டு மிருகசீரிடம் வரை இருக்கின்ற நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு பகவான் தான் என்ன செய்வார், எனர்ஜியை கொடுக்கக்கூடிய நன்மையை செய்வார். அப்ப எனர்ஜியை கொடுக்கக்கூடிய நன்மையை செய்வார் அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லா மனிதருமே வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும், இந்த ராகு உடைய காயத்ரி மந்திரத்தை இந்த 4 நட்சத்திரக்காரர்களும் இந்த 4 நட்சத்திரத்தில் எந்த கிரகம் வேலை உட்கார்ந்திருக்கிறதோ அந்த கிரகம் வேலை செய்ய வேண்டி நீங்கள் ராகு பகவானை பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால், அப்ப ராகு பகவானை பிடிப்பது என்பது என்னது? ராகு பகவானை பிடிப்பதுன்னா உளுந்த வடை தான். உளுந்த வடை சாப்பிடுதல். உளுந்த வடை சாப்பிட்டால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா ராகு பகவான் உங்களுக்கு வேலை செய்து விடுவார். உளுந்த வடை நிவேதானமாக வைத்து வந்து நாம சாப்பிட்டோம் என்று சொன்னாலே கண்டிப்பாக வேலை செய்யும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து இப்ப அசுபதி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால், அசுபதி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்குது. ஆனால் அசுபதி நட்சத்திரத்தில் இருக்கிற ராகு வேலை செய்வதற்கு என்ன சொல்றான்னா நீங்கள் முறுக்கு தான் வந்து என்ன சொல்றான்னா வந்து சாப்பிடணும். பரணி நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற, பரணி நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த ராகு வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆப்பம் தான் சாப்பிட வேண்டும். கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருக்கிறது, அந்த கிரகத்தை வேலை செய்ய வேண்டும் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ராகுவை வேலை செய்வதற்கு தான் உளுந்த வடையும் மாசா பாட்டிலும் வந்து என்ன சொல்லலாம் நம்ம சாப்பிடலாம்.
ரோகிணி
நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருக்கிறது, அந்த கிரகத்தை வேலை செய்ய வைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ராகுக்குண்டான பிடித்தமான பொருள் வந்து ஜிலேபி.
ஜிலேபி. மிருகசீரிடன் நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்திருக்கிறது. அந்த கிரகத்தை வேலை செய்ய வைக்க வேண்டியது ராகு தான். அந்த ராகுவுக்கு பிடித்தமான பொருள் அல்வா. அதே சமயத்துல வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல போய் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்துருச்சு. அந்த கிரகத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து வேலை செய்ய வைக்க வேண்டும் என்று சொன்னால், இப்ப திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வந்து வேலை அவங்க வாழ்க்கையில் வந்து வெற்றி யோகத்தை கொடுக்கக்கூடியது என்று சொன்னால் சனியும் குருவும் தான். ஏன்னா உண்மையாக ஒரு ஒரு குழந்தையுடைய வாழ்க்கையில் 16 வருஷ குரு தசை, அந்த 16 வருஷ திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அந்த 16 வருஷ குரு தசையில் படிப்பு, கல்வி, வேலை, திருமணம் அனைத்தையும் அள்ளி கொடுத்தது குருதான், குருதான். ஆனா சில விஷயங்கள் அவர் வந்து கெடுதலையாக இருந்தாலும் கடைசியில் முடிவரை அவர் வெற்றியை கொடுத்தார். அதே மாதிரி சனிதசை ஓடும்போது பெரிய யோகத்தை கொடுத்து விட்டார். அப்ப திருவாதிரை நட்சத்திரத்திற்கு எப்பயுமே யோகத்தை செய்யக்கூடியவர்கள் சனியும் குருவும் தான். நீங்க மற்ற விதமாக எதையும் பார்க்க வேண்டாம். அப்ப வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே இந்த சனிக்கும் குருவுக்கும் உண்டான அந்த நிவேதான பொருள் என்பது பொறி. அந்த பொரியை சாப்பிடுவதனாலும், இரவில் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு படுப்பதனாலும், அல்லது காலையில வேலைக்கு போகும்போது ஒரு நாட்டு வாழைப்பழம் சாப்பிட்டு போவதனாலும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் வெற்றி பெற்று விடுவார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் கண்டிப்பாக அது வெற்றியை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நான் சொல்லலை. ஏன்னா வந்து ஒரே மாதிரியாக ஒரு வீடியோக்கள் இருக்கலாம், ஆனால் அதுல கருத்துக்கள் வந்து என்ன சொன்னா இந்த பக்கம் ஒண்ணு போகும். ஒரே நதி, அந்த நதியில வர்ற தண்ணியில இந்த பக்கம் ஒரு கிளை இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சுட்டி காட்டுவதற்காகத்தான் இதை நான் பேசுகிறேனே தவிர வீடியோ போடணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா மனிதன் வந்து என்ன சொன்னா எனர்ஜி கோவில் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் உண்மைதான். ஆனால் அந்த எனர்ஜி கோவிலில் வந்து எந்த கிரகத்தை நாம் வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம், அதற்கு நிவேதானம் என்ன செய்யணும்னு இருக்கிறோம். அதே மாதிரி அன்றாட வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா எல்லா நாளுமே நாம் வந்து அங்க போய் வந்து செயல்பட்டு கொண்டிருக்க முடியுமா என்று சொன்னால் அது முடியாது, அது நடக்காது. அப்ப என்ன சொல்றான்னா அதனால்தான் இதை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடட்டும், எல்லாரும் தெரிஞ்சுக்கிடட்டும். உங்களுக்கு நான் சொல்வது கண்டிப்பாக வந்து வேலை செய்யும் என்பதனால் கண்டிப்பாக நீங்க செயலாக்கம் பண்ணி பாருங்க. அதற்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதற்கடுத்து புனர்பூச நட்சத்திரத்திற்கு எப்பயுமே குரு பகவான் தான் நல்லது செய்வார். அப்ப எப்பயுமே அந்த குரு பகவானுக்கு உண்டான நிவேதானம் பாயாசம். அப்ப புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும், பாயாசம் நிவேதானமாக வைத்து குருவோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஒரு காரியத்தை செய்தீர்கள் என்று சொன்னால் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் வெற்றி பாதையை நோக்கி உங்களை அழைத்தி சென்றோம். அதுக்கடுத்து பூச நட்சத்திரத்திற்கு யாருன்னா சனி பகவான். அப்ப பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் அந்த கிரகத்தை வேலை செய்ய வைக்கிறதுக்கு சனீஸ்வர பகவான், நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் தான் ஆக்டிவேஷனுக்கு வந்து அதை இயக்கக்கூடிய சக்தியாக வருவார். அதே சமயத்துல அந்த பூச நட்சத்திரத்திற்கும் பாயாசம் தான் நிவேதானம். அதை வந்து நீங்கள் வச்சு அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி, சனிக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி பூச நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகத்தை வெற்றி பெற வைக்கலாம். பாயாசம் சாப்பிட்டு வந்து கண்டிப்பாக வெற்றி பெற வைக்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்திருக்கிறது. அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் சனியைத்தான் நினைக்க வேண்டும். அப்ப சனியுடைய காயத்ரி மந்திரத்தை இயக்கி லட்டு சாப்பிடுங்க, அந்த காரியம் வெற்றி ஆயிரும். ஏன்னா இதை பரீட்சித்து பார்த்த பிறகுதான் நானே சொல்றேன். இது வந்து என்ன சொல்றேன்னா வந்து கண்டிப்பாக எல்லா மனிதனுக்கும் சாதாரணமாக யார்கிட்டையுமே போக வேண்டாம். நல்லா குறிச்சு எடுத்து வச்சுக்கணுங்க, யார்கிட்டையும் போக வேண்டாம். கண்டிப்பாக வந்து நீங்க என்ன செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி. இப்ப மக நட்சத்திரம், மக நட்சத்திரத்திற்கு வந்து யாரு? ராகு தான். அந்த ராகு வந்து என்ன சொன்னா, அந்த ராகுவை வேலை செய்ய வைக்கிறதுக்கு அதிரசத்தை வச்சு வேலை செய்ய வச்சிடலாம். அப்ப மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், மக நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும், மக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் நீங்கள் வந்து அதிரசத்தை நிவேதானமாகவும் பண்ணலாம், தானமாகவும் பண்ணலாம். பண்ணி ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த மக நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் வெற்றி பெற்றுவிடும். மக நட்சத்திரத்தில் இருக்கிற கிரக சந்திரன் வந்து என்ன வந்து கிரகத்தனம் பண்ணாலும் சரியா கரெக்டா சரியா வந்துடுவார். அதுக்கடுத்து பூர நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய சக்தியும் வந்து என்ன ராகு பகவானுக்கு உண்டு. அப்ப வந்து என்ன சொன்னா, பூர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து நமக்கு செயலாக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை வந்து அதே காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லி தயிர் கட்டி தானம் பண்ணுவது, சாப்பிடுவது. பூர நட்சத்திரத்தில் இருக்கிற எந்த கிரகமாக இருந்தாலும் வேலை செய்யணும். அப்போ பூர நட்சத்திரத்தையும் வேலை செய்ய வைக்கக்கூடிய சக்தி, பூர நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகத்தை வேலை வைக்கக்கூடிய, வேலை வாங்கக்கூடிய சக்தி ராகுக்கு உண்டு. உத்தர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா, அதற்கும் ராகு பகவான் தான். அதற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த உத்தர நட்சத்திரத்திற்கு வந்து நிவேதான பொருள் வந்து என்ன சொன்னான்னா நல்லது. நேற்று கூட பேசினது ஞாபகம் இல்லை. உத்தரம் என்று சொன்னாலே மாதுளம்பழம். இந்த மாதுளம் பழத்தை வந்து என்ன சொன்னான்னா நாம் கண்டிப்பாக வந்து சாப்பிடுவதனாலும் தானம் செய்வதனாலும் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகம் கண்டிப்பாக உங்களை வெற்றி பெற வைக்கும். அஸ்தம், அஸ்தத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா சனி. அஸ்தத்தில் இருக்கின்ற கிரகத்தை வேலை செய்ய வைக்க வேண்டும் என்று சொன்னால் சனீஸ்வரன் பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி தேன் சாப்பிடுவதனாலும் தேன் நிவேதானமாக வைப்பதனாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து சித்திரை. சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனீஸ்வர பகவானை பிடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக பலரசம் நிவேதானமாக வைத்து சாப்பிடுங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த காரியத்தை ஆரம்பியுங்கள். உத்தரத்து நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலைக்கு கொண்டு விட்டுரும். சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அதை வந்து செயலாக்கத்திற்கு கொண்டு வருவதற்கு என்ன சொன்னா ராகுதான் அதற்கு சாட்சாத் வேலை செய்யக்கூடிய கிரகம். அப்ப அதற்கு அதிரசம் சாப்பிடலாம், வேற என்ன சாப்பிடலாம், கிறிஸ்துமஸ் பழம் சாப்பிடலாம். அதுக்கடுத்து விசாக நட்சத்திரத்தை வேலை செய்ய விசாக நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகத்தை வேலை செய்ய வைக்கக்கூடிய சக்தி ராகு பகவானுக்கு தான் உண்டு. நீங்கள் வெண்ணெய் தானம் பண்ணுதல், வெண்ணெய் சாப்பிடுதல் விசாக நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகத்தை வேலை செய்ய வைத்துவிடும். அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கிரகத்தை வேலை செய்ய வைப்பதற்கு ராகு பகவானே காரிய கர்த்தா. அப்ப நீங்கள் வந்து என்ன சொன்னா அனுச நட்சத்திரத்திற்கு உண்டான நொங்கு, பனை பொருட்கள் என்று சொல்லக்கூடிய கருப்பட்டி, பாசந்தி என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. அதை நிவேதானமாக வைத்து அனுச நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகத்தையும் நீங்கள் வந்து வேலை செய்ய வைக்கலாம். ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். காரணம், இவர்கள் இதன் மூலமாகத்தான் செயலாக்கத்தில் இருக்கிறார்கள். அதற்கடுத்து கேட்டை நட்சத்திரத்திற்கும் ராகு தான். ஆனால் கேட்டை நட்சத்திரத்திற்குண்டான கேட்டை நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கிரகம் இருந்து அது செயலாக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி திரட்டுப்பால். திரட்டுப்பால் என்பது என்னது? இப்ப இருக்கிற பன்னீர் பட்டர் தான் திரட்டுப்பால், பன்னீர் பட்டர் தான். அதை வந்து தானமும் பண்ணலாம், சாப்பிடவும் செய்யலாம். அதற்கடுத்து மூல நட்சத்திரத்திற்கு வந்து வெற்றி வாகை சூடி கொடுக்கக்கூடியவர். மூல நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் வெற்றி வேண்டுமா, குரு பகவானைத்தான் வழங்கணும். அப்ப குரு பகவானை வழிபாடு பண்ணணும், பேரிச்சம்பழம் சாப்பிடணும். இப்போ மூல நட்சத்திரத்துல போய் நம்ம லக்கணாதிபதியே உட்காந்துட்டார், என்ன செய்யறது? அப்ப ஒரே வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம வருத்தம், கவலை, பிரச்சனை அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. நம்மளுடைய லக்கணாதிபதி அங்க போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால குருவோடைய காயத்ரி மந்திரத்தை வந்து என்ன சொன்ன 21 முறை சொல்லி ஒரு பேரிச்சம்பழத்தை வாயில போட்டு போங்க, அன்னைக்கு லக்கணாதிபதி சுபிட்சமாக இருப்பார். அதற்கடுத்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பூராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் குரு பகவானை வணங்கி கொழுக்கட்டை சாப்பிடணும். குரு பகவானை வணங்கணும், குரு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை 21 முறை சொல்லணும். கொழுக்கட்டை சாப்பிட்டால் காரியம் நடந்துவிடும். அதற்கடுத்து உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய சக்தி ராகு பகவானுக்கு தான் உண்டு.
ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி கொழுக்கட்டை சாப்பிடுதல். உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதற்கடுத்து திருவோண நட்சத்திரத்தை வேலை செய்ய வைப்பது, திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகத்தை வேலை செய்ய வைப்பதும் ராகுவே. அதனால் இட்லி தானம் பண்ணுங்கள், இட்லி தானம் பண்ணுங்கள், இட்லி சாப்பிடுங்கள். திருவோண நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகம் வேலை செய்ய ஆரம்பித்து விடும். கண்டிப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது உண்மைதான். இதை பரீட்சித்து பார்த்த ஒரே நாளில் வந்து வேலை செய்து ஒரு சக்சஸ் கிடைச்சது. அதனாலதான் இன்னைக்கு வந்து நேத்து வந்து நான் எனர்ஜி கோவில்கள் பிளஸ் நிவேதானம் அப்படின்னு பேசியிருந்தேன். நான் வந்து இன்றைக்கு காலையில வந்து என்ன சொன்னேன், இதை பரீட்சித்து பார்த்தவுடன் வந்து என்ன சொன்னான்னா, உடனே வந்து என்ன சொன்னான்னா வந்து 2 மணி நேரத்துல வேலை செஞ்சது. ரைட், அப்போ ஓகே, பிடித்து கொள்வோம். ஏன்னா இது முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு இதுதான், நம்ம சொல்லலை. ஏன்னா முன்னோர்கள் என்ன சொல்லி வைத்தாலும் அது சரியாகத்தான் சொல்லி வைத்திருப்பார்கள். அப்ப திருவோண நட்சத்திரத்தை பிறந்தவர்களும் திருவோண நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அதை வேலை செய்ய வைப்பதற்கு ராகு பகவான் தான். இட்லி தானம், இட்லி சாப்பிடுதல் வெற்றியை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் சனியும் ராகுவும் யோகத்தை கொடுப்பார். இது உண்மை. இது உண்மை என்று சொன்னால் என்னுடைய நட்சத்திரம் அவிட்டம். சனியாலும் ராகுவாலும் இன்று வரை நான் யோகத்தை அனுபவித்து, யோகம்னா நல்லா இருக்கேன், அவ்வளவுதான். யோகம்னா என்ன சொன்ன, மினிஸ்டராக இருக்கேன், இல்லை ஜோதிடர் தான். டிபார்ட்மெண்ட்ல நல்லா ஒர்க் பண்ணி நல்லபடியாக வெளியே வந்தேன், ஏதாவது பிரச்சனையும் கிடையாது. பிஆர்எஸ் தான் கொடுத்தேன். அப்ப அந்த சனி எனக்கு இன்று வரை ஒரு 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 பொருள் எடுத்தாலும் சனிக்கிழமை தான் வாய்க்கும். ஒரு புது ட்ரெஸ் போட்டாலும் சனிக்கிழமை தான் இருக்கும். ராகுவால் அவர் என்ன ரூபத்தில் எனக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்க முடியுமோ அதை இன்று வரை அவர் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் எனக்கு பிடித்தமான பொருள் வந்து தோசை. அப்ப அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கின்ற சனி, அவிட்ட நட்சத்திரத்தில் சனி இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரத்துல வந்து எந்த கிரகம் இருந்தாலும் சரிதான், அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகத்தை வேலை செய்ய வைப்பதற்கு சனி ராகும் தான், சனி ராகும் தான் அது. அப்ப சனியோடைய காயத்ரி மந்திரத்தையும் ராகுவுடைய காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி தோசை தானம் பண்ணி தோசை சாப்பிடுங்கள், வெற்றி கிடைக்கும். சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கு. சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. அந்த சதய நட்சத்திரத்துக்கு உண்டான யோகக்காரன் சனிதான், யோகக்காரன் சனிதான். அப்ப இந்த சதய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் சனியோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், அவியல் சாப்பிடுங்கள், அவியல் தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு வெற்றியை கொடுப்பவர்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் ராகுவும் கேதுவும் தான் உங்களுக்கு சாவி. அப்ப நீங்கள் என்ன சொல்றாங்கன்னா வந்து கிராமத்தில் இன்னமும் வந்து கடைகளில் வறுவல் கிடைக்கும். இப்போ பாக்கெட்டில் வச்சுருக்காங்க, அன்னைக்கு வந்து மேலே வரைக்கும் குமிச்சு வச்சுருப்பாங்க, அது நன்றாக இருக்கும். ஆதி காலத்தில் வந்து ஒரு 30 வருஷத்திற்கு முன்னாடி ரொம்ப பிறந்தவங்களும் அது வந்து என்ன சொன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்பயும் அதே மாதிரி போடத்தான் செய்யும். அந்த டேஸ்ட் வந்து ஆரம்ப காலத்தில் சாப்பிட்ட சேவு வறுவல் மாதிரி இன்னைக்கு வரைக்கும் எந்த டேஸ்ட்டும் கிடையாது. கொஞ்ச நாள் வந்து இரவு படுக்க போகும்போது வறுவல் சாப்பிட்டு படுங்கள். கண்டிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகம் வேலை செய்யும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் ராகு கேது என்று சொல்ல அவங்களுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். வறுவல் சாப்பிடுங்கள். இது வறுவல்னா கறி வறுவல் கிடையாது, கடலை மாவில் செய்த வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கொஞ்சம் இது சீப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், சாப்பிடுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் சனியும் குருவும் தான் அவர்களுக்கு யோகத்தை செய்ய முடியும். இது உண்மையிலும் உண்மை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் சனியும் குருவும் தான் யோகத்தை செய்ய முடியும். அப்ப அவல் சாப்பிடுங்கள், அன்னாசி பழம் சாப்பிடுங்கள், தானம் பண்ணுங்கள். எப்பயுமே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நவகிரகத்தில் இருக்கிற சனியும் குருவும் தான் சாட்சாத் இவர்களுக்கு உதவி செய்ய முடியும். பரிச்சித்து பாருங்கள், இது உண்மையிலும் உண்மை. ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருப்பவர்களுக்கு சனியும் குருவும் தான் வெற்றியை கொடுக்க முடியும். அவர்களை தவிர்த்து வேற யாராவது கொடுக்க முடியாது. அதனால ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியுடைய காயத்ரி மந்திரத்தையும் குருவுடைய காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி கருப்பஞ்சாறு என்று சொல்லக்கூடிய கரும்புச்சாறு சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால், பிறருக்கு தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் ரொம்ப இலகுவாக இருக்கும். இது ரொம்ப ஷார்ட்கட்டான வழி. அதாவது வந்து ஒரு இடத்திற்கு போய் பெரிய வெற்றியை பெறுவதை விட நின்ற இடத்திலே இருந்து அந்த கிரகங்களுக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி, அதாவது அந்த அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அதை இயக்குவதற்கு நான் சொன்ன கிரகங்களே காரியகர்த்தா. அந்த மந்திரங்களை சொல்லி அதற்குண்டான வந்து என்ன சொல்றான்னா நிவேதான பொருட்களை நாம் வைத்து சாப்பிடுவது சாலச் சிறந்தது. பெரிய வெற்றிகளை குவிப்பதற்கு இலகுவான ஷார்ட்கட் வழி. எம்பெருமான் முருக விநாயக பெருமான் பலம் பெறுவதற்கு தாயவே சுத்தி வந்து வந்த மாதிரி இது நான் சொல்றது. நீங்கள் நின்ற இடத்திலிருந்தே வெற்றி பெறுவதற்கு இலகுவான வழி. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.